இன்று காலையில் கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டது. அதற்காக உடனடியாக அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள். அவர்களுடைய இதய இரத்த குழாய்களில் இரண்டில் அடைப்பு இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். அதிலே ஒன்று முழுமையான அடைப்பாகவும் இன்னொன்றில் 90% அடைப்பு இருக்கிறது என்று தெரிவித்தார்கள். ஒரு அடைப்பை மருந்து மாத்திரைகளின் வழியாக சரி செய்துவிட முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். இன்னொரு அடைப்பை உடனடியாக ஆஞ்சியோபிளாஸ்ட் சிகிச்சையின் மூலமாக சரி செய்து இறைவனின் கிருபையால் இப்பொழுது நலமாக இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் உடனடியாக மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய உடனே மீண்டும் தன்னுடைய தொடரை தொடர்வதாக கூறினார்கள். ஆனாலும் அவர்களுடைய நலன் கருதி நாம் அதை அனுமதிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். நன்கு ஓய்வெடுத்து இன்னும் சில காலங்களுக்கு பிறகு அவர்கள் தங்களுடைய பணியை, அவர்களுடைய இந்த பேச்சு பணியினை தொடர வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்பியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அவர்கள் கேட்டுக்கொண்டாலும் கோரிக்கை வைத்தாலும் அதை மறுத்துவிட்டு அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் இறைவனின் கிருபையினால் மாலையில் போய் சந்தித்து விட்டு வந்தோம். நலமாக இருக்கிறார்கள், நன்றாக பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த முறை அறிவித்ததைப் போலவே அவர்கள் விட்டுச் சென்றிருக்கிற இந்த தொடரை நம்முடைய மற்ற தாய்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் இறுதி வரை நாம் நிறைவு செய்வோம் என்ற செய்தியை தெரிவித்துக் கொண்டு.